Hi friends, welcome to ADADAA kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் சுவையில் எப்படி சால்னா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். இந்த அளவு சின்ன வெங்காயம், ஒரு 6-7 பீஸ் சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த அளவு ஒரு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல்லு கிட்ட நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இது எல்லாத்தையும் நல்லா பைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம். உடச்சக்கடலை சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பாதி மூடி அளவு இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம தேங்காய் சேர்த்தாச்சு கட் பண்ணி. இது கூடவே நம்ம கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ தான் பட்டை சேர்த்துருக்கேன். நான் முந்திரி பருப்பு என்கிட்ட இல்லை, அதனால் நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் ரிச் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ அதை நம்ம பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காவை பாருங்கள் எந்த அளவு அரைச்சி எடுத்துட்டேன்னு. இதுதான் நம்மளோட குருமாக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மசாலா. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். கொஞ்சம் பட்டை, நட்சத்திர இலை, 4 ஏலக்காய், பச்சை மிளகா 1 கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எப்படி தாளிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் எண்ணெய் இப்போ சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச வாசனை பொருளை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். பச்சை மிளகாவை எப்பயுமே கட் பண்ணி போடுங்க. முழுசாக போட்டிங்கன்னா பச்சை மிளகா நம்ம எண்ணெயில் போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால பச்சை மிளகாவை எப்பயுமே கட் பண்ணி சேர்த்துக்கிறது நல்லது.
நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இதை நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கலாம். எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம செய்கிற டிஷ்ஷு நல்லா இன்னும் ஃப்ளேவராக நல்ல டேஸ்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் கடையில் வாங்கி சேர்க்காதீங்க. அதோடய ஃப்ளேவர் அவ்வளோ இதாக இருக்காது. நம்ம வீட்டில் அரைச்சி செய்கிறதுல தான் நல்ல டேஸ்ட்டும் நல்ல ஒரு வாசனையும் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கியாச்சு. நான் ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா தக்காளி மசிகிற அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா சேர்த்துக்கணும். கண்டிப்பாக புதினா சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இதோட ரிச்னஸ் நல்லா கிடைக்கும். புதினாவோட டேஸ்ட்டு குருமாவுக்கு தனி டேஸ்ட் கொடுக்கும். அதனால நல்லா கண்டிப்பாக நம்ம புதினா சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கலாம். அடுப்பை லோ சிம்மிலேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம் வேண்டாம். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், நான் மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்துட்டேன். இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு நம்ம கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதுகளை சேர்த்தாச்சு மசாலாவை. இது ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு இந்த கிரேவிக்கு. அப்படியே ரோட்டு கடையில் கிடைக்கிற சால்னா மாதிரியே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி கப்பை அப்படியே அலசி ஊற்றுறேன். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நான் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். நம்ம அப்படியே சிம்லேயே வச்சு வேகட்டும்.
பாருங்கள், சுற்றி எந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு நல்லா இது கலகல கலகலன்னு கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் அருமையான சால்னா ரெடி ஆயிரும் வாசனையாக. இந்த ஸ்டேஜில் உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க எவ்வளோ கரெக்டாக இருக்கான்னு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா சேர்த்து நம்ம மூடி வச்சிடலாம். இது அருமையாக கொதிச்சு வந்துடும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம பரோட்டா சால்னா அருமையாக ரெடி ஆயிருச்சு. இந்த பரோட்டா கூட நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரோட்டு கடையில் வாங்குகிற அளவே அந்த அளவு டேஸ்ட் இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட பரோட்டா வித் ரோட்டு கடை சால்னா ரெடி ஆயிடுச்சு. ஒன் டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்லேயே பரோட்டா நம்ம ஈஸியாக செய்யலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் வந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சால்னா நம்மளோட சேனலில் இந்த ரெசிபி நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதோட டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல்.